எம்மாடி. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நம்மளுக்கோசம் ஒரு 100 ரூபா சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் கருவேப்பிலை, அம்மா, 1 கிலோ கருவேப்பிலை. ஒரு கிலோ கருவேப்பிலை இன்றைக்கி வந்து 60 ரூபா. ஸோ இந்த கருவேப்பிலை இன்றைக்கி கருவேப்பிலை பொடி செய்வாங்க, காலி ஆகிடுச்சு. நிறைய பேர் கேட்டிருக்காங்க இந்த கருவேப்பிலை பொடி, அதுதான் வாங்கிட்டு வந்திருக்கேன். 1 கிலோ 60 ரூபா வாங்கலாம், நிறைய இருக்குது. இது வரும் 2 கிலோ பொடி வரும். ஆஹா, இது வெறும் 100 கிராம் தான் வரும் பொடி. இதில் வந்து அந்த இட்லி பொடி மாதிரி எல்லாத்தையும் பண்ணி கருவேப்பிலை பொடி பூசுவாங்க. கருவேப்பிலை பொடி, புளியோதரை பொடி, புளியோதரை பொடி காலி ஆகிடுச்சு, கருவேப்பிலை பொடி காலி ஆகிடுச்சு. அது பண்ணுறதுக்கோசம் வாங்கிட்டு சொன்னாங்க. காலைல போயிட்டு இன்றைக்கி மாய் இந்த வச்சுக்கோ சிக்கன் 100 ரூபா. காலைல போயிட்டு விலை மீன் வாங்கிட்டு வந்தேன். நாலு விலை மீன், நாலே நாலு மீன் 500 ரூபா. மீன் பார்த்தியா? வெலை மீன் நாலு மீன் 500 ரூபா. மீன் பிடி தடை காலம் சொல்லிட்டு சின்ன போட்டில் பிடிச்சின்னு வருவாங்க போல இருக்கு. வலிச்சுக்கோ, சிக்கன் எனக்கு 100 ரூபா வாங்கிட்டு வந்திருக்கேன். வலிச்சுக்கோ. கருவேப்பிலை போதுமா? வரையும் வாங்கின்னு வரவா? கருவேப்பிலை பொடி சுத்தமாக இல்லைல்ல. கேட்ச். பிடிக்க முடியுமா? மேலே எடுத்துன்னு வரட்டா? சரி, மேலே எடுத்துன்னு வரேன். ஒரு தடவை கருவேப்பிலை பொடி வாங்காதவங்க வாங்கி பாருங்கள், எப்படின்னு தெரியும். அப்படியே சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இதோ இரு, சூரி பார்த்துட்டு வரேன். இங்கே வைக்கிறேன். சாய்ராமா. வெயில் சரியான வெயிலுங்க இன்னைக்கு. Tree, tree, tree. என்ன பண்ணுறான் பாருங்க. குளிச்சுட்டு முடிச்சோம் நான் வேலை என்ன தெரியுங்களா? இங்கே பாருங்க சாமி.
ரெண்டு, மூணு, நாலு.
என்ன சாப்பிட்ற? வேர்க்கடலை. கம், கம். நான் ஊட்டுறேன். ஆ. இது வாயிலிருந்து கீழே ஊத்துறான். ஓட்டை பல்லு. பல் நடுவில் ஓட்டை இருக்கு இல்லையா, அந்த ஓட்டை வழியா கீழே டொப்புன்னு வந்து விழுது. இது என்ன பருப்பு? கரெக்டாக சொல்லு, இது என்ன பருப்பு?
பந்து.
என்ன? பொத்துக்கு பொத்துக்கு பொத்துக்குன்ற பொத்துக்கு பொத்துக்கு பருப்பு தெரியுமா உங்களுக்கு? சரி, சரி. சரி, சரி. பொறுமையா சாப்பிடு. இவ்வளோ தோல் இருக்க, தோல் சாப்பிடக்கூடாது என்ன?
இந்த தண்ணி குடி. சூர்யா, லைட்டாக தண்ணி குடி. பொறுக்கி வச்சு சாப்பிட்ற பேச. இந்தா சூரி, இந்தா சூரி, இந்தா சூரி, தண்ணி குடி. இந்தா கொஞ்சம் தண்ணி குடி. ஒரு பேச்சு கேட்க மாட்டான். கொஞ்சம் தண்ணி குடினா குடிக்க மாட்டான். கொஞ்சம் தண்ணி குடிச்சா தானே சரியாகும். ஒரு பேச்சு கேட்கணும் பாருங்க. சரி, இது என்ன பருப்பு மட்டும் சொல்லு. இது என்ன பருப்பு? பேர் மட்டும் சொல்லு. பேர் சொல்லு.
பந்து பருப்பு.
ஆ, எத்தனை பருப்பு சாப்பிடணும்?
ஒன்று. மூணு. நாலு.
பல்ல ஓட்டை இருக்கு, வெளியே வந்து விழுது. இந்த இது நான் தானே ஏன் கஷ்டப்படுறேன்? கை காமி. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. போட்டுக்கோ. இது பேர் வந்து மாம்பழம். லொடுக்கு லொடுக்குன்னு சாப்பிட்றியே, என்ன பாரு, வேணுமா நீ கேட்டியே? ஐயோ, கோச்சிக்கினாங்க.
மாலை.
மாலை தரியா? சரி, ஓகே. உனக்கு தோசை எத்தனை விட்டேன்? ஆ, தோசை எத்தனை விட்டேன்? சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. தோசை சுட்டு வந்துட்டு விலை மீன் வாங்கிட்டு வந்தேன். அவங்களுக்கு 500 ரூவா. என் பையன், மருமக, ஒய்ஃபுக்கு. நான் மீன் கை தொட மாட்டேன். நம்மளுக்கு 100 ரூவா சிக்கன். ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா போட்டு தொக்கு மாதிரி பண்ணிட்டு, மதியானம் வந்து தோசை. சாப்பாடு கம்மி பண்ணிட்டேன், தோசை தான். அது மாதிரி எடையும் கம்மி பண்ணிட்டேன். 89, 88, 89 இருக்கேன்.
மழனி பாபு.
என்னது?
பருப்பு.
ஆஹா, இல்லை இல்லை.
டப்பா.
இது காலி ஆகட்டும், வாங்கிட்டு வரேன்னா. ஓகே, பாய் சொல்லு.
பாய்.
அப்புறம் பாக்கலாம் சொல்லு.
ಅಯ್ಯೋ, ಡು ಎಂದಿ ಕೊಡ್ಲಿ ಎಂದಿ ಎತ್ತಿ.
ரைட்.